ஒவ்வொரு மாதமும் நமது மண்வாசம் இதழில் சிறந்த சிறுகதை ஆசிரியர்கள் குறித்து எழுதி வருகிறார் பேராசிரியர் பெ. விஜயகுமார் அவர்கள். இம்மாத நமது மண்வாசத்தில் பெண்ணின் வாழ்வினை ஆழமாக பதிவிட்டவர் என்ற தலைப்பில் எழுத்தாளர் கு.ப. ராஜகோபாலன் குறித்து எழுதியுள்ளார். தமிழ் இலக்கியத்தின் மறுமலர்ச்சி கால எழுத்தாளர்களில் ஒருவர் கு.ப. ராஜகோபாலன். 42 ஆண்டுகள் வாழ்ந்து அதில் 10 ஆண்டுகள் மட்டுமே தீவிர எழுத்துப் பணியில் ஈடுபட்ட கு.ப. ரா புனைக்கதை இலக்கியத்தில் தனியொரு இடத்தை பிடித்துள்ளார். சிறுகதைகளில் ஆண் பெண் உறவின் நுட்பத்தை கு.ப. ரா அளவிற்கு தமிழில் வேறு எந்த எழுத்தாளரும் எழுதிடவில்லை. குடும்ப வாழ்வின் நெருக்கடிகளையும் பெண்களின் அவல வாழ்வினையும் தமிழ் சிறுகதைகளில் ஆழமாகவும் கூர்மையாகவும் பதிவு செய்தார். ஆங்கிலம் மற்றும் வங்க மொழிகளின் அரிய நூல்களை தமிழில் மொழிபெயர்த்துள்ளார். கு.ப. ராவின் கண்ணன் என் கவி என்னும் நூல் பாரதியார் பற்றிய முதல் திறனாய்வு நூல் என்று போற்றப்படுகிறது. Tagore, Gandhi, Jawaharlal Nehru, H. G. Wells, Bernard Shaw, அரவிந்தர் ஆகிய அறுவர் பற்றி இவர் எழுதியுள்ள கட்டுரைகள் சிந்தனைக்கு விருந்தாகும் என்கிறார் பேராசிரியர் விஜயகுமார் அவர்கள். கு.ப. ராவின் நூர் உன்னிசா சிறுகதையை பேராசிரியர் சுருக்கமாக எழுதியுள்ளார். அது ஓர் அழகான காதல் ஓவியம். இத்தனை நாளும் நாம் வாசிக்காம விட்டுவிட்டோமே என்ற ஆதங்கத்தையும் இப்போது தெரிந்து கொண்டோமே என்ற மகிழ்ச்சியையும் தருகிறது. நீங்களும் இந்த உணர்வினை பெற சிறுகதையினை வாசித்திட இம்மாதம் நமது மண்வாசம் வாங்குங்க, வாசியுங்க.